வணக்கம். மார்க்கம் நகரில் அமைந்திருக்கும் IP golden silver house ஆதரவில் canadatamilnews.ca, desiyamnation.com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். தமிழின அழிப்பு நினைவகம் கனடாவில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தின் பிராம்டன் நகரில் உள்ள சிங்கோசி பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவகம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. பல ஆண்டுகள் காத்திருப்பின் பின்னர் தமிழின அழிப்பு நினைவகம் திறக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தமிழின அழிப்பில் உயிரிழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாக இந்த தமிழின அழிப்பு நினைவகம் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பல மட்டங்களிலான கனேடிய அரசியல்வாதிகள் உட்பட பெருமளவானவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். பல்லாயிரக்கணக்கான கனேடிய தமிழர்கள் முன்னிலையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. தமிழின அழிப்பு நினைவகம் தனது நகரத்தில் உருவாகியுள்ளது குறித்து தன் பெருமிதம் அடைவதாக அங்கு உரையாற்றிய பிராம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய பிராம்டன் நகர முதல்வர், இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என தெரிவிப்பவர்களுக்கு கனடாவில் இடமில்லை என தெரிவித்துள்ளார். கனடாவில் தமிழின அழிப்பு நினைவகத்தை நிர்மாணிப்பதில் தான் எதிர்கொண்ட சவால்கள் குறித்து பேட்ரிக் பிரவுன் கருத்து வெளியிட்டார். யாழ் பல்கலைக்கழகத்தில் அமைந்திருந்த தமிழின அழிப்பு நினைவகம் அகற்றப்பட்ட பின்னணியில் 2021ஆம் ஆண்டு இந்த நினைவகத்தை பிராம்டன் நகரில் அமைப்பதற்கு பேட்ரிக் பிரவுன் வாக்குறுதி அளித்திருந்தார். கனடிய தமிழர் தேசிய அவை இந்த நினைவகத்துக்கான உரிமையை கொண்டிருக்கிறது. இதை பராமரிப்பதற்கான பொறுப்பையும் NCCT ஏற்றிருக்கிறது. இந்த நினைவகம் கனடாவில் திறந்து வைக்கப்பட்டது குறித்த விவரங்களை தனது ஒட்டோவா உயர்ஸ்தானிகர் மூலம் பெற ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. ஆகஸ்ட் 2024 நடைபெற்ற இந்த நினைவகத்துக்கான அடிக்கல் நாட்டு விழாவின் பின்னரும் இலங்கைக்கான கனேடிய தூதர் அழைக்கப்பட்டு ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார அமைச்சர் அலி ஜப்ரீனால் விளக்கம் கூறப்பட்டது. பிராம்டன் நகரில் தமிழின படுகொலை நினைவகம் அமைக்கும் திட்டத்தை கைவிடுமாறு பிராம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுனுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கனடாவுக்கான இலங்கை தூதர் துசேந்திர ரொட்ரிகோ வலியுறுத்தி இருந்தது கடந்த ஆண்டு வெளிச்சத்துக்கு வந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. கனடாவின் புதிய அமைச்சரவையில் 2 தமிழர்கள் உட்பட 28 பேர் பதவியேற்றுள்ளார்கள். கனடாவின் புதிய அமைச்சரவை இந்த வாரம் பதவியேற்றது. 28 பேர் கொண்ட இந்த அமைச்சரவையுடன் 10 மாநில செயலாளர்களும் பதவியேற்றார்கள். இந்த அமைச்சரவையில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 13 பேரும் மாநில செயலாளர்கள் 9 பேர் புதியவர்களாகவும் உள்ளனர். புதிய அமைச்சரவையில் 2 தமிழர்களுக்கு பிரதான அமைச்சர் பதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. புதிய வெளியுறவுத்துறை அமைச்சராக தமிழரான anita anand பொறுப்பேற்றார். புதிய பொது பாதுகாப்பு அமைச்சராக gary anandasangaree பதவியேற்றார். இவர்கள் இருவரும் முன்னர் அமைச்சர் பதவிகளை வகித்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நியமனத்தை பெருமையுடனும் பணிவன்புடனும் ஏற்றுக்கொள்வதாக gary anandasangaree தெரிவித்திருக்கிறார். பிரான்சுவா பிலிப் சாம்பெயின் நிதியமைச்சராகவும் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் போக்குவரத்து துறை அமைச்சராகவும் பதவியேற்றுள்ளார்கள். விளம்பர இடைவெளியை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும்.
கனேடிய மண்ணில் மாபெரும் தமிழர் நிறுவனம் home life future realty Inc. 600க்கும் அதிகமான முகவர்கள், 20 வருடங்களுக்கு மேலாக இயங்கும் நிறுவனம் home life future realty Inc. வீடு வாங்குவது, விற்பது, மோட்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கான ஒரு வீட்டை வாங்கிக் கொள்ளவும் உங்கள் இல்லத்தை அதிக பெறுமதிக்கு விற்றிடவும் இன்றே அழையுங்கள். Home life future realty Inc. Selva Vetrivel, 905-201-9977. உங்கள் கனவு இல்லத்தை வாங்கும் போது சரியான மோட்கேஜ் முகவரை அணுகுவது அவசியமானது. உங்களுக்கான ரைட் மோட்கேஜ் முகவர் Ceylinco financial group, Siva Ratnasingam. Mortgage, second mortgage, refinance, home equity line of credit என அனைத்தும் ஒரே இடத்தில் செலிங்கோ பைனான்சியல் குரூப். இத்துறையில் பல வருடங்களாக உங்கள் குடும்பத்தின் நண்பராக செயல்படும் சிவா ரட்னசிங்கம், 416-520-1214. Ceylinco financial group. Markham நகரில் IP golden silver house. உங்கள் அனைத்து விதமான தங்க நகை தேவைகளுக்கும் நகரின் மத்தியில் வேறெங்கும் கிடைக்காத மலிவு விலையில் உங்கள் தங்க நகைகளை தனித்துவமாக பெற்றுக்கொள்ள IP golden silver house. திருமணம் முதல் அனைத்து விழாக்களுக்குமான தங்கம், வெள்ளி, வைர நகைகளை பெற்றுக் கொள்ளவும், தாலி முதல் அனைத்து நகைகளையும் உங்கள் எண்ணம் போல் உருவாக்கிக் கொள்ள IP golden silver house. இலக்கம் 40, நியூ டெல்லி டிரைவ், 905-554-5890, மார்க்கம் நகரில் IP golden silver house. Maya's furniture வழங்கும் இந்த வருடத்தின் அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் வீட்டுக்கான அனைத்து தளபாடங்களும் மிக மிக மலிவு விலையில். ஒரே இடத்தில் அனைத்து தளபாடங்களும் மலிவு விலையில், புத்தம் புதிய டிசைன்களில் bedroom set, dining room set, living room furniture இவை தவிர மலேசியா, இத்தாலி, சைனா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இருந்து தெரிவிக்கப்பட்ட நவீன டிசைன், உறுதியான கனதியான தளபாடங்கள் உங்கள் இல்லங்களுக்கு இலவச விநியோகம் செய்கின்றார்கள். ஸ்காப்ரோவில் கனடியன் பிஞ்ச் சந்திப்பில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் அதிரடி மலிவு விற்பனை. 416-669-1214, www.mayasfurniture.ca. உங்கள் குடும்பத்துக்கான பாதுகாப்பு காப்புறுதி.
உங்கள் வருமானத்துக்கேற்ப குறைந்த விலையில் அனைத்து காப்புறுதிகளையும் பெற்றுக் கொள்ளலாம். ஆயுள் காப்புறுதி, மருத்துவ பரிசோதனையற்ற காப்புறுதி, கொடிய நோய்களுக்கான காப்புறுதி, இவற்றோடு குழந்தைகளுக்கான கல்வி சேமிப்பு, டிராவல் இன்சூரன்ஸ், குரூப் இன்சூரன்ஸ் என அனைத்தையும் பெற்றிட லைஃப் 100 இன்சூரன்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இத்துறையில் பல வருட கால அனுபவம் கொண்ட தமிழர் நிறுவனம். அழையுங்கள் ஸ்ரீதரன் துரைராஜா, 416-321-2500. மேலதிக விவரங்களுக்கு life100.ca. கனேடிய மண்ணில் முதல் முறையாக தமிழ் சமூக மையம்.
எமது தமிழ் மொழி, கலை, கலாச்சாரம் எல்லாத்தையும் நாங்கள் விட்டு செல்வதற்கு, அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கொடுப்பதற்காக இந்த தமிழ் சமூக மையத்தை நாங்கள் அமைக்க இருக்கின்றோம்.
நகரசபை, மாகாண சபை, மத்திய அரசாங்கத்தின் அனுசரணையுடன் 2027இல் அமைய இருக்கும் தமிழ் சமூக மையம்.
There are two reasons why we need to build this community center. One is for our parents to make sure that we can preserve our traditions, our language, our culture, and our histories for future generations. And that's the second reason why we need to build the Tamil Community Center. It's for our children and our grandchildren to make sure they know our language, our culture, our histories, why our parents came here, how they came. We need every single person in the community, in the GTA, to help us build this. Whether it's your donation, your time, your networks, everyone has something to offer.
இலக்கம் 311 ஸ்டெயின்ஸ் வீதியில் அமையவிருக்கிறது. அரங்கம், விளையாட்டுத் திடல், நூலகம் என அனைத்து வசதிகளோடு அமையவிருக்கும் தமிழ் சமூக மையம்.
As a community, we have to raise $40 million. And how that works is 15 million we have to come up with as a community. And then the government is going to give us 26 million. And then another 25 million build the rest of our facilities.
Canada வாழ் தமிழர்களாகிய நம் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரின் பங்களிப்பின் மூலம் கட்டியெழுப்புவோம்.
எங்களோட தமிழ் சமூகத்துக்கு இது ஒரு தேவையான சென்டர், உங்கள் எல்லாருக்குமான சென்டர்.
நீங்களும் இதில் இணைந்து கொள்ள இன்றே அழையுங்கள். சிறுதுளி பெருவெள்ளம். மேலதிக விவரங்களுக்கு www.tamilcentre.ca.
என்னுடைய பரம்பரைக்கு தேவை. நாளைக்கு நாங்கள் என்னத்தை விட்டுட்டு போனதுன்றதை அவர்கள் சொல்லுவார்கள்.
இந்த வார கனேடிய செய்திகள் தொடர்கின்றன. கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவியர் இடைத்தேர்தலில் போட்டியிட ஏதுவாக நாடாளுமன்ற உறுப்பினர் டேமியன் குரேக் பதவி விலக இணங்கியுள்ளார். நடைபெற்று முடிந்த கனேடிய பொதுத் தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியமைக்கும் சந்தர்ப்பத்தை தவறவிட்டுள்ளது. கட்சித் தலைவர் பியர் பொலிவியர் தனது சொந்த தொகுதியில் தோல்வியடைந்தார். இந்த நிலையில் அவருக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு ஆசனத்தை கண்டுபிடிக்கும் முயற்சிகள் கன்சர்வேட்டிவ் கட்சியினால் முன்னெடுக்கப்படுகின்றன. எதிர்வரும் இடைத்தேர்தலில் பியர் பொலிவியரை போட்டியிட அனுமதிக்கும் வகையில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டாமியன் கரக் பதவி விலகுவதாக கன்சர்வேட்டிவ் கட்சி அறிவித்திருக்கிறது. டாமியன் கரக் முதலில் 2019இல் அல்பர்டா மாகாணத்தின் பேட்டில் ரிவர் குரோஃபுட் பகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இடைத்தேர்தலில் பியர் பொலிவிய போட்டியிடுவதை இலகுவாக்கும் வகையில் விரைவில் ஒரு தேர்தலை அறிவிக்க தயாராக இருப்பதாக பிரதமர் mark carney கூறியிருக்கின்றார். இலங்கையில் உள்ள தமிழ் ஊடகர்கள் தொடர்பில் கனடாவின் கரிசனை தொடரும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மாலைதீவுக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஸ் அகில இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் பிரதிநிதிகளை இந்த வாரம் சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பின் போது தமிழ் ஊடகவியலாளர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் உட்பட பல விடயங்களை கனேடிய தூதுவரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதாக அகில இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் தெரிவித்திருக்கிறது. இலங்கையில் உள்ள தமிழ் ஊடகர்கள் தொடர்பில் கனடாவின் கரிசனை தொடரும் என அகில இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்திடம் எரிக் வால்ஸ் உறுதியளித்தார். தமிழ் ஊடகர்களின் தொழில் பயிற்சிக்கு கனேடிய அரசு இயன்றவரை உதவும் என்றும் இந்த சந்திப்பில் உறுதியளித்திருக்கிறது. கனேடிய தமிழர் ஒருவர் இலங்கையில் நிகழ்ந்த வீதி விபத்தில் காலமானார். புங்குடுதீவைச் சேர்ந்த கந்தையா பாலச்சந்திரன் என்பவரே வீதி விபத்தில் காலமாகியுள்ளார். இவர் பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளானதில் காயமடைந்த அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனளிக்காத நிலையில் அவர் மரணமடைந்ததாக தெரிய வருகிறது. புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தைச் சேர்ந்த இடமாக கொண்ட இவர் தனது ஊர் ஆலய கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் வாகனத்தில் கொழும்பு திரும்பும் வேளையில் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இவரது பூதவுடல் இறுதி நிகழ்வுகளுக்காக கனடாவுக்கு கொண்டு வரப்பட்டது. இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.